உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைங்க இருந்தாலும் சரி, கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நான் வந்து இன்றைக்கி கருப்பு உளுந்து பயன்படுத்தி உளுந்தங்கஞ்சி தான் செய்ய போகிறேன். உளுந்தங்கஞ்சிக்கு இது மாதிரி பவுடர் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அரை கிலோ அளவுக்கு கருப்பு உளுந்து கூட 2 கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் வெள்ளை உளுந்தில் கூட செய்யலாம். பட் கருப்பு உளுந்தில் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, ரொம்ப நல்லது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது கூடவே ஒரு 6-7 ஏலக்காவை இது கூடவே சேர்த்துக்கிறேன். அரிசி, ஏலக்காய், கருப்பு உளுந்து இது 3 தான் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அந்த அரிசி வந்து நம்ம சேர்க்குறது முக்கியமான காரணம் வந்து நம்ம அந்த கஞ்சி வந்து கொஞ்சம் திக்காகணும், கெட்டிப்படணுன்றதுக்காகவும், நம்ம வறுக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா கருப்பு உளுந்து கூடவே சேர்த்து வறுக்கும் போது கருப்பு உளுந்து வறுபட்டுச்சான்னு தெரியாது. பட் அரிசி வறுப்படும் போது நம்ம சேர்த்து இறக்கிடலாம். நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி ஒரு தட்டில் கொட்டி அதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. இதை சும்மாவே நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டாலே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை வந்து கஞ்சி மாதிரி நீங்கள் வைக்கணும்னா நல்லா ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்பப்போ தேவைக்கேற்ப ஒரு மாதம் மட்டும் நீங்கள் வெளியே வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப நிறையாலாம் செஞ்சு வச்சுக்காதீங்க. ஒரு 1 கிலோ வரைக்கும் செஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கு மேலே செஞ்சு வைக்காதீங்க. வேணுங்கிறப்ப தேவைக்கேற்ப செஞ்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துகிட்டு அது கூடவே நல்லா கொதிச்சதுக்கப்புறம் போட்டு நல்லா கிளறி விட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பருப்பு லைட்டாக துருவி வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக தேங்காய், முந்திரி பருப்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நாடு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இறக்கிட்டு இது கூட மேலால் அந்த துருவி எடுத்த பாதாம் பருப்பை இது மேலேயே சேர்த்து அப்படியே இறக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 2லேருந்து 3 டைம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.